முன்வடம் கொஞ்சம் நல்லா முன்னாடி இழுத்து பிடிங்க. வடம் தொய்யா இருக்கு. முன்வாட நல்லா இழுத்து பிடிங்க. ஒரே ஓட்டம் தான் சரியா? நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. 1, 2, 3. மீனாட்சி சுந்தர, மீனாட்சி சுந்தர, சோம சுந்தர, சோம சுந்தர, கல்யாண சுந்தர, கல்யாண சுந்தர.
சோமசுந்தரர் ஓடு ஓடு ஓடி ஓடி மீனாட்சி சுந்தரர் சோமசுந்தரர் கல்யாண சுந்தரர் போட்டோ போட்டோ. தம்பி தம்பி பூவை போடாதப்பா. தம்பி மேல இருந்து பூவை போடாதா. பேரை கொண்டு நிப்பாட்டு, அப்புறமா போடு. புரியா? பேரை கொண்டு நிப்பாட்டு, அப்புறம் போட்டுக்கலாம். புரியா? கொஞ்சம் முடியா, கொஞ்சம் முடியா. இல்ல கொஞ்சம் புரியப்பா. ஓ புரியா? வடத்த புரியா, வடத்த புரியா, புரியா? 1 1 2 2 3. புரி பாப்பா. மீனாட்சி சுந்தரர் போடு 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 போட்டு போடு. மேலா முன்னாடி வடத்தை இழுக்கவே இல்லை. முன்னாடி வடம் இழுக்கிற வீரர்கள் வடத்தை இழுக்கவே இல்லை.
ஐயா, மேல தண்ணி பாட்டில போடாதீங்க. தண்ணி பாட்டில மேல இருந்து போடாதீங்க. மேல நிப்பாட்டு, அப்புறமா கொடுங்க, நீங்க கையில கொடுங்க. புடிங்க பாப்பா, புடிங்க. 1, 1, 2, 2, 3, புடிங்க பாப்பா. மீனாட்சி சுந்தரர். போட்டு, போட்டா. சோம சுந்தரர். ஏய், தமிழ்ல சொல்றேன், தண்ணி பாட்டில போடாதேன்னு. மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர். போட்டு, போட்டா. தேரை நிப்பாட்டு, தேரை நிப்பாட்டி, போட்டு, போட்டா. கொஞ்சம் போட்டு, கொஞ்சம், கொஞ்சம், கொஞ்சம் போட்டோம், கொஞ்சம் போட்டோம். மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர், மலையாள சுந்தரர், போட்டு, போட்டா, போட்டா. பகவான சுந்தரர். மக்கள் எல்லாம் சொல்லுங்க. போட்டா, போட்டு, கொஞ்சம் போட்டா.